ஆரோக்கிய அன்னையே வாழ்க. அருள்மழை பொழியும் ஆரோக்கிய அன்னையே வாழ்க. மாதாவே இரக்கத்தின் அன்னையே வாழ்க. இரக்கத்தின் அன்னையே வாழ்க. அருள்மழை பொழியும் ஆரோக்கிய அன்னையே வாழ்க. மாதாவே வாழ்க.
இறைவனேசு என்றும் என்னில் இருப்பதால் ஆனந்தம் ஆனந்தம். இறைவனேசு என்றும் என்னில் இருப்பதால் கிறிஸ்து ஆண்டவர் என்றும் என்றும் இருப்பவர், என்னை நீக்கி என்னை என்றும் காப்பவர்.
இயேசுநாதர் சுவாமி உயிர்த்தெழுந்தார். மரித்த மூன்றாம் நாள் கல்லறை விட்டு உயிர்த்தெழுந்ததை குறித்து தியானிப்போம்.
இன்ப துன்பம் எது வந்தாலும் பயமில்லை, பயமில்லை. என்னை நீக்கி என்னை என்றும் காப்பவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்றும் என்றும் இருப்பவர். என்னை நீக்கி என்னை வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே. என்று குருதி சிந்தி தழுவினார், அமைதி என்று அலைந்த எந்த மனதினை மனதினை.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
அதில் இருந்தது போல இப்பொழுதும் இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், சகல ஆத்துமாக்களை ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல உலகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை
தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா,
கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். அழகாலும் தாயே.
குளிக்க போதுங்க. சரி, நம்மளும் போய் குளிச்சு வந்துடலாம் பார்த்தா. ஆறா இங்கே பாத்ரூம் இருக்காமா? நாலு மணிக்கு கிளம்புனா போதும். அஞ்சு ஆறு ஏழு.
மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க.
ராரி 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 ராரோ ராரிக்கின்றாரோ ராரிக்கின்றாரோ ஓ ராரிக்கின்றாரோ ராரி.
தூர படந்தத்த பாருங்கம்மா, தூர சுத்தி படந்தத்த பாருங்கம்மா,
தூர வாழ்ந்தத்த பாருங்க அம்மா, தூர சுத்தி வர
விளக்கு போட்டத்த பாருங்கம்மா.
வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதாவுக்கு விளக்கு போட்டத்த பாருங்கம்மா.
பாவ படந்தத்த பாருங்கம்மா, பாவ
ஆகாசம் பறந்த கிளி அம்பலத்தில் நிற்கவே.
ஆகாசம் பறந்த கிளி அம்பலத்தில் நிற்கவே, ராஜா மக்கள் தோழரே,
கண்ட பூமாலையை முடித்து வர கண்டீரார்.
பூமாலையை முடித்து வர பாடவே ஆகாசம் பறக்கவே.
படவே ஆகாசம் பறக்கவே. ஆகாசம் பறந்த கிளி அம்பலத்தில் நிற்கவே, ராஜ கணக்கரே ராஜ மக்கள் தோழரே.
ரயிலும் வரும் நானே தானே நன்னே தானே நன்னே தன்னே நானே தானே தானே நானே வேலுக்கு போட்ட கருவரும் ஐயா முதலாளி வாங்கோ.
போதுமா?